ஒரு சிலர் எல்லாம் சிரிச்சாங்க அப்படின்னா அவங்கள பார்த்தா நமக்கும் சிரிப்பு வரும். இன்னும் சிலர் எல்லாம் கோவப்பட்டாங்க அப்படின்னா அவங்க கோவப்படுறத பார்த்தா நமக்கும் கோவம் வரும். ஆனா இவரு சிரிச்சாலும் சிரிப்பு வரும், இவரு கோவப்பட்டாலும் சிரிப்பு வரும். ஆக மொத்தம் இவர் என்ன பண்ணாலும் சிரிப்பு வருங்க. ஒட்டு மொத்தத்துல இவர் ஒரு காமெடி பீஸ் அப்படின்னு நான் சொல்லல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க.
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
இன்னைக்கு நம்ம kamatchinayadu இல்ல இல்ல கோமாச்சி நாயுடு பண்ண சில காமெடி கிளிப்ஸை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவாவே திராவிடம் தான் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைவருக்குமே கல்வியை கொடுத்துச்சு. அதுவும் அது பெரியார் மண்ணுங்க, பெரியார் வந்த பிறகுதான் இங்க எல்லாருக்குமே பகுத்தறிவு போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம திராவிட கைகோலிகள்லாம் உருட்டுவாங்க. இது பெரியார் மண்ணுங்க, பெரியார் வந்ததாலதான் நாங்க இந்த மாதிரி ஒரு சேர்ல உட்காந்துருக்கோம், இந்த மாதிரி தலையை சீவி இருக்கேன், இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு
ஏன்னா உருட்டு அப்படி.
அப்படி பெரியார் வளர்த்தெடுத்த பொக்கிஷம் பெரியார் மண்ணுல பிறந்த செம்மல். அவர் பேசின மொத வீடியோவே பயங்கரமான வீடியோ. சில காம்போஸ்லாம் பயங்கர ஒர்க் ஆகும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு ஒர்க்கிங் காம்போ தான் இது. முதல் வீடியோ பார்த்துடலாம்.
நீங்க யாரு சொல்றதுக்கு? Oh, how are you?
How are you? I am fine.
இங்க பாருங்க, சில பேர்கள் முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்.
எங்க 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 பார்க்கணும்? எங்க பார்க்கணும்? இங்க இங்க வா.
சும்மா இருங்க, யோசிப்போங்க. அதான் நான் தான் சொல்றேன்.
நான் லவ்வா பண்றோம், யோசிப்போம் யோசிப்போம், முடிவு எடுங்க. இது உங்க வீரமா
சும்மா இருயா, நீ ரொம்ப ஓவரா பேசுற.
பேசும்போது ஃப்ளோல போயா வாயா சொன்னீங்க.
தவறுதெல்லாம் வந்துருச்சுங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க.
சொன்னீங்களா? கட் பண்ணி என் மனசு கஷ்டப்பட்டிருக்கோம். போயா வாயா
ஆ, நீங்க ஐயா சாமி போயாங்கிற வார்த்தை தவறான வார்த்தைங்களா ஐயா? ஏங்கய்யா சொல்லுங்க.
போயா.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அதாவது புரியாம பேசுறீங்க.
ஏதாவது புரிஞ்சுக்கிட்டு பேசு.
ஏங்க
இப்போ நீங்க துண்டை காணும் துணியை காணும் ஓடுறீங்களா? என்ன ஓட வைக்கிறீங்க?
ஓட ஓட வைக்கிறதுக்குரிய வேலையை நீங்க பாக்குறீங்க. நான் வந்து அப்படி எல்லாம் ஓட முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா கோமணம், ஆமா கோமணத்தை கட்டிக்கிட்டு தான் உட்கார்ந்துருக்கோம்.
ஆமா, நீங்க நல்லா டைட்டா கோமணம் கட்டி வந்திருக்கீங்களா? எப்படி ஓட முடியும்?
வாங்க நைனா ஊருக்கு போலான்னு இருக்காங்க.
அதெல்லாம் ஒண்ணும் பேச தேவையில்ல. என்ன என்னன்னு பேசலாமா? ஒன்னும் தேவையில்ல, மேட்டர் முடிஞ்சிடுச்சு.
அப்ப வந்து இந்த அளவுக்கு எனக்கு மூளை வளர்ச்சி இல்ல, இப்ப இருக்க அளவுக்கு.
இப்ப எங்க இருக்கு வளர்ச்சி? ஏ என்ன வளர்ச்சி?
ஆஹ் இப்ப எங்க இருக்குன்னா மண்டைக்குள்ள இருக்கு கல்.
அப்பதான் நல்லா வளர்ச்சி இருந்துச்சு, இப்போ இல்ல.
நான் நினைக்கிறேன் நீங்களும் சீமான்ட்ட கவர் வாங்கிட்டீங்க போல இருக்கு.
கவர் வாங்கிட்டு லவர் வாங்கிட்டு என்ன வார்த்தை இதெல்லாம்?
அதுல எல்லாம் வாங்கியிருப்பீங்க.
என்ன வேணா பழிய போடுங்க. ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க.
ஆமா.
மிஸ்டர் கோமாளி, சாரி மிஸ்டர் கோமா.
ஆக்சுவலி இது வந்து செம்ம ஃபன்னான கலெக்ஷன். முக்தார் வந்து kamatchinayadu அவர்களை இன்டர்வியூ ஒன்று எடுத்திருக்காரு. ஸ்டார்ட் டு எண்டு இந்த தக்கு இல்ல அவரை வந்து கலாய்க்கிற மாதிரியான சில மொமெண்ட் எல்லாம் இருக்கும் தெரியுமா, அதோட கலெக்ஷனை மட்டுமே ஒருத்தர் ஒரு வீடியோவா எடுத்து எக்ஸ்க்ளூசிவா போட்டிருக்காரு. பாத்தீங்கல்ல நம்ம தலைவன் எவ்வளோ பகுத்தறிவுவாதியா இருக்காருன்ட்டு. இதுல இது பெரியார் மண்ணு, திராவிடம் தான் எங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்துச்சு, பெரியார் இல்லைன்னா ஒண்ணுமே இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவனாவது வருவீங்க. முதல்ல தலைவனை ஒரு வழிக்கு கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் திராவிடமன் திராவிடமன்னு உருட்டலாம்.
அடுத்து இன்னொரு காம்போ, பயங்கரமான காம்போ. எப்படி சினிமால கவுண்டமணி செந்தில் காம்போ அவங்க வந்தாலே சிரிப்பு வருமோ, அதே மாதிரி அரசியல்ல ஏர்போர்ட் மூர்த்தி kamatchinayadu சொல்லலாங்க. இவங்க எந்த இன்டர்வியூ போனாலும் என்ன பேசினாலும் பயங்கர ஃபன்னா இருக்கும். இவங்களுடைய சில கலெக்ஷன்ஸ் தான் இப்ப பார்க்க போறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திமுக வருமா வராதா?
நூத்துக்கு நூறு ஜெயிக்குதுயா இந்தியா, நூத்துக்கு நூறு ஜெயிக்குது. ஒரு கோடி ரூபாய் நான் பெற்று யாரா தயாரா இருக்கீங்களா? வாங்க.
உங்களுக்கு என்ன ஊராமட்டு காசு தானே? ஒரு கோடி நான் பத்து கோடி தான் கட்டுவீங்க.
சும்மா இருமையா, எதுக்கு பேசுறீங்க? வாயை பொத்திட்டு பேசாம இருங்க.
இல்ல இவர் பேசுறது வந்து ரொம்ப யதார்த்தமா இருக்கு. இவர் வந்து ஒரு கோடி பெட்டு நான் தரேன் அப்படின்னும் போது, நான் உன் காசா ஊரா விட்ட காசு தானே, ஊழல் பண்ற காசு தானே, நீங்க தாராளமா கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி நச்சுன்னு நறுக்குன்னு போட்டாரு. இது வந்து ஒரு வீடியோ தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஏர்போர்ட் மூர்த்திக்கும் நம்ம kamatchinayadu அவர்களுக்கும் காம்போலயே நிறைய வீடியோஸ் இருக்கு. அது அடுத்தடுத்து என்னென்னு பார்ப்போம். இந்த திராவிடம் தான் பெண்களுக்கு சம உரிமை கொடுத்தது. சம உரிமை கூட இல்லைங்க, பெண்களை தூக்கி மேல வச்சது. அதுவும் பெரியார் தான் பெண்களுக்காக போராடினாரு, கருணாநிதி தான் பெண்களுக்காக போராடினாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்டவங்களை பத்தி திராவிட வாரிசு நம்ம கோமாச்சி என்ன சொல்றாருன்றதை நீங்களே கேளுங்க.
என்னது, ஒரே சமயத்துல ரெண்டு பொண்டாட்டி கட்டுறதுல என்ன தப்பு இருக்கு?
ஒரே சமயத்துல என்ன? உங்களுக்கு யார் யார் தலைவர்? உங்களுக்கு
எனக்கு தலைவர் எங்க கலைஞர் தான்.
பா, இதுக்கு நான் பொறுப்பு இல்லைப்பா.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. இவர் வந்து ரெண்டு பொண்டாட்டி கட்டத்துல தப்பு என்ன இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் உடனே உங்க தலைவர் யாருங்கன்னு கேட்டதுக்கு கலைஞர் தான் அப்படின்னு இருக்காரு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இதுல இருந்து நம்ம கமெண்ட் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சினிமால எல்லாம் பாத்திருக்கோம், இந்த சவால் விடுவாங்க, ஏய் இதை மட்டும் நீ செஞ்சு காட்டு, என் ஒத்த மீசையை எடுத்துறேன், இல்ல மொத்தமா மீசையை எடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சவால் எல்லாம் விடுவாங்க. அது தோத்துட்டாங்க அப்படின்னா மீசையும் எடுப்பாங்க. இங்க இவரு சொன்னதுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி வியக்க வைக்கிற மாதிரி ஒரு பதில் ஒண்ணு சொல்லியிருக்காரு. என்னன்றதை பாப்போம்.
முடிவு பண்ணுவாங்க.
எதிர்கட்சி தலைவரா கூட வர மாட்டாருடா அறிவு கிட்டவனே.
வந்துட்டா மீசை எடுத்துறீங்களா?
வந்துட்டேன், மீசை எடுத்துக்கிறேன்.
ஆமா ஆமா, ஏற்கனவே சொன்னதுக்கு மீசை எடுக்கல, இதுக்கு மீசை எடுக்க போறீங்களா?
ஏப்பா, இந்த மீச எடுத்தா என்ன நடந்துரு போகுது?
ஒன்னும் நடக்காது.
அப்புறம் என்ன?
நாலு மயிறு பூ நாலு மயிறு மூசு புதுசாக முளைக்கும் போது அது வெள்ளையா இருக்கும், அதுக்கு டை அடிக்க போறாரு.
ஆஹ் அதை முறுக்கி விட்டு போவாரு செல்லு போட்டு.
என்னமோ உலகத்துல எதுவும் தமிழ்நாட்டில் எதுவும் மாற்றம் வந்துடுற மாதிரி.
ஆஹ் முறுக்கிக்கிறீங்க நல்லா. எப்படியா அப்படிலாம் பண்றீங்க? திமுக இருந்துகிட்டு எல்லாத்தையும் பண்ணீங்க, சரி ஏதோ விட்டுட்டு இருந்தா அப்ப காமராஜரை இழுக்கிறீங்க பாத்தீங்க, இந்த அளவுக்கு அமைதியா இருக்க முடியாது. அப்படி ஆஹ் நாங்க முடியாதியா?
சரி நாண்டுக்கோ, நான் தான் முதல்லயே சொன்னேன்ல, கைத்த போட்டுக்கோ, கைத்த போட்டு கைத்த போட்டு கைத்த போட்டு.
பொய் சொன்ன நீங்க தான் பண்ணணும், நாங்க ஏன் பண்ணணும்? முடியாது முடியாது முடியாது. கயிறு நீங்க நீங்க தான்.
மீசை எடுக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்லியிருப்பாரு. அதுக்கு ஒண்ணு மீசை எடுத்தா என்னட போகுது, நாலு முடி வெள்ளையா வளர போகுது, அதுல வந்து டை அடிச்சுட்டு சுத்த போறாரு, இல்ல தமிழ்நாட்டுல ஏதாவது மாற்றம் கேற்றம் வந்துட போதா? இது வந்து இவருக்கு மட்டும் இல்ல, இனிமே இந்த தமிழ்நாட்டுல எவன்லாம் ஏதாவது பண்ணுங்கடா மீசை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றானோ அவனுக்கெல்லாம் ஒரு செருப்படி கொடுக்குற மாதிரி ஒரு பதில்னே சொல்லலாங்க.
எனக்கு தெரிஞ்சு ஏர்போர்ட் மூர்த்தியும் கோமாஜி நாயுடுவும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன். எந்த இடத்துலலாம் அவர் பேசுறாரோ கேப் கிடைக்கும் போதெல்லாம் கலாய்ச்சி விட்டுறாருங்க. முதல்ல மீசையை பார்த்தோமா, அடுத்து தலைமுடி.
புரிஞ்சுக்கோங்க.
ஏற்கனவே ஒண்ணுமே காணாங்க.
சரியா? அதனால
ஆக்சுவலி என்னன்னா, இவர் ஒரு விஷயம் சொல்றாரு, புடுங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி அவர் மண்டையில ஒண்ணுமே இல்லை, இதுல என்னத்த புடுங்க போறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதாங்க, இவங்க ரெண்டு பேருமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். கிடைக்கிற கேப்ல எல்லாம் கலாய்ச்சி விடுறாரு பாருங்க. இப்போ திராவிட மாடலை பொறுத்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய ஊப்பிக்கள் முட்டு கொடுக்குறன்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. என்ன லைட்டா தும்முனா கூட முட்டா எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படி இந்த திராவிடத்துக்கு யாரெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க அப்படின்றதுல ஒரு அவார்டு கொடுக்கணும் அப்படின்னா இவருக்கு தான் முதல் பரிசு, முதல் அவார்டு எல்லாமே இவருக்கு தாங்க கொடுக்கணும். அப்படி நம்ம கோமாச்சி கொடுத்த மொரட்டு முட்டை தான் இப்ப பார்க்க போறோம்.
உங்களுக்கு எங்களை குறை சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. நாங்க உங்களை குறை
ஆமா, எங்க ஆத்தாப்பம் பெத்துட்டு இருக்குது உங்களை குறை சொல்றதுக்கு தானே.
அதுக்கு தானே பெத்து விட்டுருக்காங்க, அதானே கேட்குறீங்க, அதானே கேள்வி வைக்கிறீங்க. அவன் ஞானசேகரனுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
சம்பந்தம் இல்லாத அவன் வீட்டுல போயிட்டு உங்க மா சுப்பிரமணியம் பிரியாணி சாப்பிட்டாரா?
சம்பந்தம் ஆமா, இப்ப இங்க பாருங்க, ஒரு தொண்டன் அந்த ஏரியால இருக்கான், அவர் தொகுதிக்கு உட்பட்டு
பிரியாணி ருசியா இருந்தா எவன் வீட்டுல போய் ஏறி சாப்பிட்டுருவீங்க ஓசி பிரியாணிக்கு. அவன் கொஞ்சம் பாலியல் வழக்குல இருக்கான், கொள்ளை அடிக்கிறான், காசு பணம் வச்சிருக்கான்,
அவன் தொகுதிக்கு உட்பட்ட ஏரியால இருக்கான், அதனால அவரு போறாரு வர்றாரு தொகுதியில இதெல்லாம் வந்து இல்ல இல்ல, அதாவது நீங்க வந்து வார்த்தை ஜால விளையாட்டுல வந்து மா.
போக்குவரத்துமா இருக்காரு, போறாரு வராருன்னு அதான் அர்த்தம். உங்க ஐயா கருணாநிதி மிஞ்சி எவனும் இல்ல.
நீங்களே பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி ஒரு ரெண்டு காம்போ பார்த்தோம். முக்தார் காமாட்சி காம்போ பார்த்தோம், அதுக்கப்புறமா ஏர்போர்ட் மூர்த்தி காமாட்சி காம்போ பார்த்தோம். அதுல மூணாவது தான் சாட்டை காமாட்சி காம்போ. இவர் கூட யாரெல்லாம் இன்டர்வியூ எடுக்கிறாங்களோ ஏதோ ஒரு கட்டத்துல பாவங்க நல்ல மனுஷன், ஆனா இவர் வாயை புடுங்கி வார்த்தையை வாங்கிடுறாங்க. ஆனா இந்த வீடியோ முழுக்க பார்த்திருப்பீங்க, ஒரு இடத்துல கூட நம்ம திராவிட கழகத்தை விட்டே கொடுக்கலங்க, முட்டா கொடுத்துட்டு இருக்காரு. இதுக்காக தான் இவருக்கு தான் முட்டு கொடுக்கணும், அவார்டு கொடுக்கணும் அப்படின்னே சொன்னேன். இந்த வீடியோல நம்ம kamatchinayadu பத்தி இருக்கக்கூடிய சில மீம்ஸ் ட்ரால்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தோம். அடுத்த வீடியோல வேற யாரை பத்தி பார்க்கலாம் அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.